நம்பிக்கையின் தெய்வம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் நூற்றி பனிரெண்டு ஏழு. அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். அன்புக்குரியவர்களே, யாருடைய இருதயம் கர்த்தரை மட்டுமே நம்பி திடனாயிருக்கும்? யார் எதற்கும் அஞ்ச மாட்டார்கள்? யார் எந்த சலசலப்புக்கும் அசையாமல் இருப்பார்கள்? யார் திடமனதாயிருப்பார்கள்? யார் சிங்கத்தைப் போல தைரியமாயிருப்பார்கள்? ஆம், சத்திய பரிசுத்த வேதம் காட்டும் வழியில் நடக்கும் உத்தமர்களே, சத்திய ஜீவ பாதையில் செல்லும் செம்மையானவர்களே, சுத்தர்கள் நீதிமான்கள் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பார்கள். நித்திய கீர்த்தியை பெற்றுக்கொள்வார்கள். எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும், பல கஷ்டங்கள் மத்தியிலும், பல வேதனைகள் மத்தியிலும், எப்பேற்பட்ட நிந்தையான பேச்சுகள் பேசினாலும், தீர்ப்பான வார்த்தைகளை கொட்டினாலும், துர்ச்செய்தியை பரப்பினாலும், அவதூறு பரப்பினாலும், அந்த துர்ச்செய்தியை கேட்டு மனம் உடைய மாட்டார்கள். காரணம், அவர்களின் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். இவர்களுடைய இருதயம் உறுதியாயிருக்கும். ஆம், இக்காலை வேளையிலே நம்முடைய இருதயம் கர்த்தரை மட்டும் நம்பியிருக்கட்டும். எதற்கும் அஞ்ச வேண்டாம், எதற்கும் அசைய வேண்டாம். தைரியமாயிருப்போம். நமக்குள் இருக்கிறவர் பெரியவர், சர்வ வல்லவர் நம்மோடு இருக்கிறார். உங்கள் இருதயம் திடமாய் இருப்பதாக. நம்முடைய இருதயங்கள் கர்த்தர் ஸ்திரப்படுத்துவாராக. ஆமென்.